ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
என்ன அக்கா
தம்பி எப்படிப்பா இருக்க?
என்ன ஏஜென்ட் டீனா, இது உங்களெல்லாம் நான் வந்து அறிமுகப்படுத்திட்டு காணாம காண போறீங்க. கேட்டா நான் வந்து கழக பணி அழைக்கிறது, சமூக சேவை அழைக்கிறது, நான் எப்பயுமே டாம் டாடம் அப்படின்ட்டு இந்த மீசையை மரம் வச்சுக்கிட்டு, மீசை வைக்க மாட்டீங்களா,
சொல்லி நிறுத்துங்களேன்டா.
மறு வச்சு மட்டும் வச்சுட்டு உலக வேலையா பாத்துட்டு இருக்கேன். என்னதான் தகவல் சேகரிக்கிற, நிறைய நோட்டு போட்டு எழுதுறியாமே.
அட ஆமாப்பா தம்பி, நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கால, நீ தான் எல்லாத்தையும் சொல்லுவ. இப்ப என்ன கேக்குற?
நான் அப்படியே உன் ஏஜென்ட் கிட்ட, ஏஜென்ட் டீனாட்ட கேட்டு வாங்கி அப்படியே நம்ம மக்களுக்கு சொன்னா அப்படி நல்லாதான் இருக்கும்ல, அதான் வந்தேன்.
இப்படியே எல்லாரும் பேசிட்டு இருந்தா இப்படி சீக்கிரம் ஏதாவது யோசிங்க.
இப்படி சொல்லிட்டா நீ எதுவும் யோசிக்க வேண்டியது இல்ல.
சரி, நீங்க சொன்னதான் சொல்லிட்டு உங்கள்கிட்ட விஷயத்த சொல்லிடுறேன். இன்னைக்கும் முக்கியமான மூணு விஷயத்தோட வந்திருக்கேன்க்கா.
சொல்லுப்பா சொல்லுப்பா, அக்கா ஆர்வமா இருக்கேன்.
பாயிண்ட் இந்த ஒரு தாலி சென்டிமெண்ட்டை வச்சு பத்து எபிசோட நான் பரபரப்பா கேட்டேன் பாரு.
இருப்பியா இல்லையா, உனக்கு ஆர்வம் அதிகம்ல. என்ன அப்படின்னா நம்ம பார்த்திருப்போம் சமீப நாட்களா, அக்கா சமீப நாட்களா வாரிசா பாத்தீங்களா இல்லையா?
ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே
ரஞ்சிதமே அதானே.
எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எது இந்த ரஞ்சிதமே ஏக்கா, இந்த வாரிசு நான் சொல்லலக்கா. ஐயோ, ஐந்தாம் அவர், ஆறாம் அவர், ஏழாம் அவர்னு இப்பவே போஸ்ட் அடிச்சு, ஃபுட்பாலுக்கு மெஸ்ஸிக்கு இவர் தான் போட்டி, ரொனால்டோக்கு இவர் தான் போட்டின்னு இப்பவே போஸ்ட் அடிச்சு, இவர் தான் சேப்பாக்கம் சேகுவாராவின் ஜூனியர் அப்படின்ட்டு போஸ்ட் எல்லாம் போட்டு இப்பவே வந்தார்ல இன்பமானவரு.
ஆமா ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன். முகத்தை மறைச்ச மாதிரி இல்லப்பா இருந்துச்சு.
என்னக்கா அது, அதுதான் விஷயமே. என்ன அப்படின்னா சமீப நாட்களா அரசு நிகழ்ச்சிகளில் முதன்மையானவருடன் அவரது மகனான சேப்பாக்கம் சேகுவாராவும் இருக்கிறார். இது வந்து எப்பவுமே வந்து முதல்ல ப்ரெடிக்ட் பண்ணது நடந்தது. அவர் அமைச்சராக ஆயிட்டார், இப்ப இல்லாம இருப்பியான்னு கேட்கலாம். ஆனா சேப்பாக்கம் சேகுவாரா மட்டும் இல்ல, அவரோட மகனும் இருக்காரு, வருங்கால முதல்வர். அவர் முதல்வர் ஆகிற வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்னு கழக கழக உடன்பிறப்புகள்லாம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேச பார்த்திருப்போம்.
கொள்ளு பேத்தி எல்லாத்தையும் இழுத்துட்டு வருவாங்க போலயே.
அதெல்லாம் தேவையில்லாத விஷயம் நமக்கு வச்சுக்கோங்களேன். அவங்க கட்சி அவங்க சொத்து அவங்க ப்ராப்பர்ட்டின்ற மாதிரி அவங்க பண்றாங்க. ஆனா ஒட்டு மொத்தமா அரசியல் ஸ்பேஸ்ல இந்த விஷயம் வந்து கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. எப்பா என்னப்பா இது, மிஸ்டர் சேக்வாராவே, சேப்பாக்கம் சேகுவேராவே ஒரு பத்து வருஷம் முன்னாடி தான் அரசியல்ல வந்து படங்கள் மூலியமா முதல்ல வந்து அப்படியே படத்துல வந்து அரசியலுக்கு வந்தாரு. இவர் ஃபுட்பாலுக்கு போனாரு, டைரக்டா மெஸ்ஸி ரொனால்டோ கூட காம்படிட் ஆயிட்டு டைரக்டா இப்ப டப்புன்னு வந்துட்டாரா?
அன்னைக்கு சௌமியா செட் ஆகலடா.
ஒருவேளை வரக்கூடிய காலங்கள் டப்புன்னு ஒரு கவுன்சிலர் வருவாரோ அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாங்க.
என்ன இவ்வளவு சீக்கிரம் பொலிட்டிக்கல் என்ட்ரியா, அடுத்த வாரிசு ரெடியா அப்படின்ற மாதிரி வாரிசு என்ட்ரி அப்படின்றத அலர்ட் ஆயிருக்காங்க கழக உடன்பிறப்புகள். என்னக்கா அமைதியாயிட்ட?
என்னாச்சு?
ஷாக்காமா.
Okay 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 okay.
அப்போ காத்திருக்கவன் எல்லாம் என்ன ஆகுறது?
தேவையில்லாத டாபிக்ஸ் இது. சரி விடுங்க, நான் ரெண்டாவது விஷயத்துக்கு போறேன். மிக முக்கியமான விஷயமாக பேசப்படுவது என்ன அப்படின்னா, நம்ம கரூர் அமைச்சரின் கைது. அவர் வந்து இப்போ சிறையில இருக்காரு. சிறையிலையும் ச சலுகையோட இருக்காருன்னு தெரியும்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
சரி இருந்தாலும் நமக்கு எதுக்கு பஞ்சாயத்துன்ற மாதிரி அமைதியா இருப்போம். என்ன அப்படின்னா, அது ஒரு பக்கம் இருக்க, அவரோட தம்பி இருக்காருல்ல இளவல், அவரோட இளவலை தேடிதான் எல்லாரும் அலையறாங்க.
ஆமா.
எல்லாரும்ன்றதை தாண்டி ஈடி அலையுது.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஈடி வந்து ஈட்டியோடு இப்படி அலைஞ்சிட்டு இருக்க நிலைமையில தான் அவர் எங்கப்பா இருக்காருன்னு ஒரே ஊர் ஃபுல்லா தேடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தா கில்லி படத்துல வர மீம்ஸ் மாதிரி அவருக்கு பவுடர் போடுங்க, இவரு அவரான் பாருங்க, மாஸ்க்லாம் மாத்தி பாருங்க அப்படின்ற மாதிரி கேமரா இது சிஸ்டம் முன்னாடி உட்காந்து கேமராஸ் எல்லாம் அசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மறுபக்கம் என்னடானா அதே படத்துல வர வர மாதிரி எல்லா பக்கமும் மோப்பனா வச்சு தேடுற மாதிரி தேடிட்டு இருக்காங்க. ஸோ இது போல பல விஷயங்கள், அதாவது மோப்பனா இதெல்லாம் மீம்ஸா நான் சொல்றேன். இப்படி மீம்ஸா சுத்திட்டு அவர் எங்கப்பா இருக்காருன்னு ஒரே கிண்டலும் கேலியுமாக நகைச்சுவையுமாக விவாதமாக போய் கொண்டிருக்க
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அவர் பற்றி ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் தகவல் கிடைத்திருக்கு.
என்னப்பா என்ன விஷயம்?
எஸ், கரெக்டா கேட்டேன். என்ன அப்படின்னா, கரூர் அமைச்சரின் தம்பி இருக்கார்ல, அவர் வந்து கர்நாடக கைக்காரரின் ஒரு அடைக்கலத்தில், அன்பு அடைக்கலத்தில் தான் கர்நாடகாவில் இருந்தாராம்.
தங்கம். ஆமா, நான் துபாயில கக்குசுகளோட கம்பெனில தான் வேலை பார்த்தேங்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
ஏ அப்பா சூப்பரு.
எஸ், அவர் அங்க இருந்தவர் ஒரு சமீப நாட்களாக சென்னையில் சுற்றி வருகிறாராம்.
அவர் ஜாலியா வெளியே சுத்திட்டு இருக்காரு.
இதேதான் எல்லாரும் கேக்குறாங்க, என்னப்பா சொல்ற வெளியில சுத்துறாருன்ற மாதிரி. ஆமாங்க, வெளியில சுத்துறாரு. யாரோட கட்டுப்பாட்டுல இப்ப இப்ப இருக்காருன்னு கேட்டா, அப்போ கைக்காரரோட கர்நாடகா கைக்காரோட கட்டுப்பாட்டுல இருந்தாரா, இப்ப யாரோட கட்டுப்பாடு அப்படின்னா அண்ணா நகர் பிரமுகரின் கட்டுப்பாட்டில், அதாவது கட்டுப்பாடுன்றதை தாண்டி அடைக்கலத்தில் ரெண்டு அடைக்கலத்தை தாண்டி இதுதான் பவர்ஃபுல். அடைக்கலம்ன்றது அவரோட கண்ட்ரோல், இது வந்து இவர் கண்ட்ரோல்.
ரெண்டு பேரா மாமி? இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
அதாவது அண்ணா நகர் பிரமுகரின் அடைக்கலம் இல்ல, கட்டுப்பாட்டில் இருக்கிறாராம் ஜூனியர் கரூர்காரர்.
போடு.
இவர் வந்து சமீபமா வந்து யோ என்ன எப்படியா இந்த விஷயத்த வந்து காப்பாத்தி விட்டுரு
எங்கடா வரணும்? வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா. இதாப்பா என்ன எப்ப ஒரு பேச்சுக்கு அங்க வாங்க வான்னு சொன்னா உடனே சொன்ன இடத்துக்கு நான் சரி வந்து பீதிய கிளப்பலாம். என்னப்பா
அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோ மாதிரி இப்படி இப்படி எல்லாம் விரல் பண்ணிட்டு வேற வழியே இல்லை, அங்கதான் போகணும் அப்படின்ட்டு சொயின்னு தூத்துக்குடி போயிருக்காராமா. தூத்துக்குடி போய் ஒரு சிறப்பு யாகத்தை வேற கோவில்ல நடத்திட்டு வந்திருக்காராம்.
நீ கில்லி படம் கில்லி படம்னு சொன்ன மாதிரி பாட்டு பாடிட்டு போயிருப்பாங்களோ அர்ஜுனர் வில்லுன்னு போற வழியெல்லாம்.
ஆமா, பக்கத்துல பொண்ணு மட்டும் இருக்காது, த்ரிஷா இருக்க மாட்டா. ஏதாவது ஒண்ணு வாயை கிளறாதக்கா, எனக்கு வேற த்ரிஷா பிடிக்கும், என்ன பண்ணுவாலும் என் தலைவியே மன்னிச்சிருமா தங்கம்.
திரிஷா திரிஷா திரிஷா, ஐயோ என்ன அழகா இருக்க. பாவாடை தாவணியில பார்த்தா பரபரப்பா இருக்க, மாடர்ன் ட்ரெஸ்ல பார்த்தா ஒரு மார்க்கமா இருக்க. உன்னை பார்த்தாவே என் மனசை கட்டுப்படுத்த முடியும்.
சரி ஓகே, விஷயத்துக்கு வருவோம். என்ன அப்படின்னா, அவர் தூத்துக்குடி வரைக்கும் போய் சிறப்பு யாகத்தை நடத்திட்டு வந்திருக்காராம். இந்த யாகத்துக்கு வந்து நம்ம சென்னை டு தூத்துக்குடி சீக்கிரமா போயிட்டு இருந்தாலும் அதான் இருக்கிற எவ்வளவோ இருக்கு, எதுக்கு ஃப்ளைட்டை ஸ்வயின் ஸ்வயின் போயிட்டு வந்துடலாம்ல. ஆனா ஃப்ளைட்டை போலையாமா. ஏன்னா அங்க போயிட்டு வந்தா சிஐஎஸ்எஃப் இருப்பாங்க, மத்திய படைகள்லாம் இருக்கும் ஏர்போர்ட்ல. அவங்க ஏதாவது பிடிச்சிட்டாங்கன்னா, அவங்களுக்கு ஏதாவது பிடிச்சி துப்பு கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? அதுவும் இல்லாம இந்த மீடியாக்காரங்க வர டப்புனு போட்டோ டப்பு டப்பு டப்புன்னு பிடிச்சிருவாங்க. ஏன்னா இவ்வளவு ஏர்போர்ட் தானே பல பிரஸ் மீட் நடக்குது. ஸோ தூத்துக்குடியெல்லாம் போயிட்டு போயிட்டு தான் மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்லயே போயிட்டு வந்திருக்காராமா.
ஆமா
இங்கிருந்து தூத்துக்குடி வரைக்கும் போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்திருக்காராமா. அவர் வந்து சென்னையில் தான் இருக்கிறார் அப்படின்னு உடன்பிறப்புக்கெல்லாம் முணுமுணுக்கிறாங்க. நம்ம முணுமுணுத்தது நம்ம முணுமுணுத்துட்டோம், இது கேட்க வேண்டியவங்க காதுல கேட்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே,
டேய், ரெண்டு நிமிஷம் தான் போய் பேசிக்கிந்த செருப்பு லெவல்ல கொண்டாந்து விட்டுட்ட.
நீங்க தானே ஒரு ஏழு எட்டு பிட்டு சேர்த்து போட சொன்னீங்க. நான் எக்கச்சக்க பிட்டு போட்டு விட்டேன். எப்படி நங்கூர மாதிரி நச்சுன்னு இருந்துச்சானே? இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன். வரேன்டா ஐயாச்சாமி.
இல்லை, அதான் போய் யாகம்லாம் வளர்க்குறாங்க பின்ன என்ன
ஆஹ் யோகா அடிக்குமான்றதை பொறுத்திருந்தா பார்க்கணும். சரி, மூணாவது மிக முக்கியமான விஷயம்,
சொல்லுப்பா.
த பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இது ரொம்ப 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 உயர்மட்ட விஷயத்திலிருந்து நமக்கு கிடைத்த எக்ஸ்க்ளூசிவ் தகவல்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல? ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
என்ன அப்படின்னா, நம்ம சமீப நாட்களா ஒரு ட்வீட்டை பார்த்துருப்போம். திருச்சியை சேர்ந்த ஒரு பிரமுகர் லோட்டஸ் கட்சியில் இணைந்திருந்தார். அவர் சூரிய கட்சியின் ஒரு முக்கிய தலைவரின் வாரிசு, பேரிலே சூரியன் கொண்டவர்.
ஆமா, ஏதோ எல்லா எல்லா உண்மையும் சொல்ல போறேன்னு சொன்னாரேப்பா.
ஆஹ் பிம்பம் உடைய போகுது, இவரை நம்பி நான் இருந்ததுக்கு நான் இது அப்படி இப்படின்ட்டு மலையானவர் மேல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை சுமத்தி விசுவாசத்திற்கே பேர் போனவர் நான் தான் அப்படின்ட்டு ட்ரெயின்ல எல்லாம் செல்ஃபி எடுத்த போட்டோவை போட்டிருந்த இந்த திருச்சிக்காரரு, திருச்சி அரசியல் பிரமுகர், அரசியல் பிரமுகராக பெரிய ஆளாக வர வேண்டும் நினைச்சவர், சூரிய கட்சியிலிருந்து ஜம்ப் அடிச்சு லோட்டஸ் கட்சிக்கு அப்பாவையே பகைத்து கொண்டு வந்தவர் இப்போ அந்த ட்வீட்டை போட்டு பரபரப்பை கிளப்பியிருந்தாரு. இந்த நிலைமையில தான் அதை பற்றி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவல் லோட்டஸ் கட்சியின் தமிழக லோட்டஸின் மேல் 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 மேல்மட்ட தகவல் கிட்ட இருந்து நமக்கு வந்திருக்கு, சோர்சஸ்ல இருந்து வந்திருக்கு.
ஆஹா ஆஹா, இது
என்ன அப்படின்னா,
இதுக்குதான்ப்பா உன்கிட்ட பேசுறது எல்லாமே கரெக்டா சொல்லுவியே, சொல்லுப்பா.
ஐயோ என்ன ரொம்ப புகழாத, ஏற்கனவே என் சளி பிடிக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி ஓகே,
நீங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என்ன அப்படின்னா இந்த இவர் நீக்கப்பட்ட விவகாரம் என்னதான் வந்து ஒரு சர்ச்சை ஆடியோ தொடர்பானதாக இருந்தாலும் இவர் மீது ஒரு பல விஷய பல விஷயங்கள் வந்து
டேய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க, எனக்கு எண்டே கிடையாதுடா.
ஒரு ஒரு சர்ச்சையாகவே இருந்தது. இவர் எப்பயுமே வந்து மார்க்லேயே இருப்பாராம். என்ன அப்படின்னா சீனியர் லீடர்ஸ் எல்லாத்தையும் மலையானவரின் ஒரு ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்காக அவருக்கு எதிராக இருப்பதாக சொல்லப்படக்கூடிய சீனியர் லீடர்ஸ் எல்லாத்தையும் எதிராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ்லாம் போட்டாரு. நிறைய வீடியோஸ்ல கண்டபடி பேசியிருந்தாரு, கட்சிக்குள்ள இருந்தபடியே பேசியிருந்தாரு. இது வந்து கொதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலைமையில தான் இந்த கட்சியிலேருந்து வெளியில போனாரு. ஆறு மாசம் சஸ்பென்ஷன் முடிஞ்சிச்சு. திருப்பி கட்சிக்குள்ள சேர்ப்பாருன்னு நினைக்கும் போது அவருக்கும் ரெட்டிக்காரருக்கும் மோதல் அப்படி இப்படின்லாம் ஒரு தகவல் வந்துச்சு. இது தொடர்பாக இந்த திருப்பி கட்சியில் இணைவது தொடர்பாக அவர் வந்து மலையானவரை நேரடியாக அப்ரோச் பண்ணி பேசியிருக்காரு. அதுக்கு உடனே மலையானவர் என்ன சொன்னாருன்னா, சரிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை சேர்த்துக்கலாம், என்ன ராமேஸ்வரத்திலே வச்சு இந்த இவர் இருக்கார்ல மிஸ்டர் உள்துறையை வச்சு உன்னை அவர் முன்னிலையே உன்னை சேர்த்துக்கிறேன், மீண்டும் கட்சியில சேர்த்துக்கிறேன், நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் என்ன, இது நாள் வர யார் யாரெல்லாம் நீ the senior leaders யார் யாரெல்லாம் தப்பாக பேசுறியோ எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரு மன்னிப்பு கேளு. மன்னிப்பு கேட்கறதான் சீனியர் லீடர்ஸுக்கு நான் இது பண்ண முடியும், நான் நான் பாட்டுக்கு ஒன்று சேர்த்துக்க முடியாது, சீனியர் லீடர்ஸ்லாம் கோச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனியர் லீடர்ஸுக்கு ஆதரவாக மலையானவர் சொல்லியிருக்கிறார். ஒரு ஒரு நல்ல எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ட்வீட்டை போடு, பொது வெளியில் ட்வீட்டை போடு, அப்புறம் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி பேசு, அப்புறம் முடிஞ்சால் நேர்லேயே போய் சால்வை போட்டு ஏதோ தப்பு நடந்துச்சு அண்ணே மன்னிச்சிருங்க அண்ணே மன்னிச்சிருங்க அக்கா அப்படின்ட்டு அக்காவும் இருப்பாங்கல்ல, ஸோ அக்காவை பற்றியும் பேசியிருக்காருல, ஸோ அக்காட்டையும் மன்னிப்பு கேட்டுங்க. அப்புறம் அமைச்சர் இருக்கார்ல, அமைச்சர்கிட்டையும் பேசிருங்க. அப்புறம் இவர் இருக்காங்கல்ல நிறைய பேர் பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அவர் போற நிறைய பேசியிருக்காங்க, எல்லாத்தையும் போத்துக்கு
அவர் மன்னிப்பு கேட்க சொல்லி ட்வீட் போட சொன்னா இவர் வேற ட்வீட்ல போட்டுட்டு இருக்காரு.
இருங்க, விஷயத்தை கவனிங்க என்ன நடந்துச்சுன்னு. என்ன அப்படின்னா, நீங்க வந்து பொதுவாக ட்வீட்டை போட்டு போய் நேரில் போய் பேசிடு, முடிஞ்சு ஃபோன் பண்ணி பேசி, அப்புறம் முடிஞ்சா நேரில் போய் சால்வை போட்டு அக்கா அக்கா அண்ணன் அப்படிலாம் பேசி சால்வ் பண்ணிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் நம்ம உடனே சேர்த்துக்கலாம், பிரச்சனையே இருக்காது, யாருக்கும் நெருடல் இருக்காது. நாளை பின்ன நான் டப்புன்னு சேர்த்துட்டா அப்போ சீனியர்ஸ் இருக்காங்கப்பா அப்படின்னு சீனியர்ஸுக்கு ஆதரவாக மலையானவர் இப்படி ஒன்று சொல்லியிருக்காரு. இப்படி சொன்ன உடனே அவர் வந்து என்ன பண்றது இல்லை எப்படின்னு தெரியல, அவர் வந்து ஒரு தயக்கமாவே இருந்துட்டு திடீர்னு பார்த்தா இந்த ட்வீட்டை போட்டிருக்காராமா. இதுதான் நமக்கு மேல்மட்டத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள். இது மட்டும் இல்லாம அவர் வந்து டக்கு டக்கு டக்குன்னு போடுறாரு. இதற்கு பதிலடியாக ரெட்டிக்காரர் வேற போடுறாரு. ரெட்டிக்காரர் வேற அவர் தப்பு பேசி ரெட்டிக்காரர்கிட்டையும் ஒரு ச மன்னிப்பை கேட்கணும்னு சொல்லியிருக்காரு போல மலையானவர். அதாவது ஒட்டுமொத்தமா சீனியர்ஸ் அண்ட் யாரை பத்திலாம் நீ தப்பா பேசியோ எல்லாத்த பத்தியும் ஒரு மன்னிப்பு கேட்டிருப்பா, சிண்டலா ஒரு மன்னிப்பு கேட்டு டக்குன்னு கட்சியில் சேர்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன அட்வைஸை நிராகரித்திருக்கிறார் திருச்சி ஜூனியர் காரர். இவர் எந்த கட்சியில் இப்போ இருக்காரு ஒட்டுமொத்தமாக விளையாடிட்டாரு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே நான் லோட்டஸ் கட்சியை விலகிட்டேன், ஆனாலும் நான் மலையானவரின் ஆசீர்வாதம் பெற்றவர், அவருக்கு நான் இன்றும் தொண்டரா இருப்பேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டு தானாக வெளியேறுகிறார். இதுதான் நமக்கு கிடைத்த எக்ஸ்க்ளூசிவ் தகவல். சீனியர்ஸுக்கு ஆதரவாக மலையானவர் பேசிய இந்த விவகாரம் வந்து லோட்டஸ் கட்சிக்குள்ள இன்னும் நெருக்கத்தை உண்டாக்கியிருக்கு. என்னதான் வந்து அவர் வந்து அகைன்ஸ்டா போனதாக இது வரைக்கும் எந்த தகவல் இல்லாட்டி கூட ஒரு சோசியல் மீடியால கட்டமைப்பு இருக்குல்ல, எதிர்கட்சி இது சி சீனியர் லீடர்ஸுக்கெல்லாம் எதிரானவர் மலையானவர், அவர் வந்து உள்ளே இது பண்ணிருக்காரு அப்படின்லாம் வந்துச்சுல, அதெல்லாம் தகர்த்தெறியக்கூடிய வகையில இவங்க இருவருக்கிடையே நடந்த கான்வர்சேஷன் ஒட்டுமொத்த கட்சி நிர்வாக நிர்வாகிகள் மத்தியிலையும் பரவிட்டு இருக்கு. இதுதான் வந்து நமக்கு மேல்மட்ட சோர்சஸ்ல இருந்து கிடைச்ச தகவல். சீனியர்ஸுக்கு ஆதரவாக பேசிய மலை அப்படின்னு நம்மளும் ஏதாவது தமிழில் வைக்கிற மாதிரி ஒரு வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். ஏன்
அதான்ப்பா அதான்ப்பா சூப்பர்ப்பா. யாரு நிராகரிச்சா என்ன, நம்மால் நடக்கையில பின்னாடி ஒரு படம் வருது போலயே.
படம் வருதா தெரியுதா? கூட்டம்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு?
அதான் என் பேரு படையப்பான்னு பின்னாடி இப்படியே போட்டுட்டே போயிட்டு இருக்காரே.
ஆமா, பாசமுள்ள மனிதனப்பா நீ மீச வச்ச குழந்தையப்பா அப்படின்ற மாதிரி குழந்தை மாதிரி நடந்துட்டு இருக்காரு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மதுரெல்லாம் கூட்டம் அதிருன்னு நமக்கு இன்னும் சில பல தகவல்கள்லாம் வருது. சரி, பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏக்கா ஏஜென்ட் டீனாக்கா, நீ வீணா வெட்டியா சுத்தத்துக்கு பதிலாக கொஞ்சம் ஏதாவது தகவலை அனுப்புக்கா சீக்கிரமா.
சொல்லுப்பா.
நீ நிறைய ரெக்கார்ட் நோட்டை போட்டு எழுதுற பார்த்தா அடிஷ்னல் சீட்லாம் கேட்டு எழுதுறியாமா? நம்ம சோர்சஸ்லாம் சொல்றாங்க, கொஞ்சம் இதையும் சோர்சஸ் தான் சொல்றாங்க பார்த்தீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட அசஸே கிடையாது. ஸோ சோர்சஸ் தான் இதையும் சொல்றாங்க. சரி, சீக்கிரம் சீக்கிரம் தகவலாம் அனுப்பு. டெல்டா பகுதிகள் என்ன நடக்குதுன்னு சொல்லு, நம்ம சீக்கிரமா வருவோம். சரியா?
வரும்பா வரும்பா, பாய்.
பாய்க்கா.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.